அண்மையில் தத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதோடும் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறுன்னு கேக்குறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க சிங்கம் வேட்டைக்கு போவானா வேட்டைக்கு மட்டும் சிங்கம் சிங்க வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் அந்த மாதிரி சிங்கமா இருக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகிட்ட சிங்கமா இருக்க கூடாது அவர் அவர் வந்து மாமா அங்கிள் கூப்பிடுவாண்டார் நீங்க என்ன கூப்பிடு அங்கிள் கூப்பிடு தாத்தான் கூடுங்க என்ன வேணா கூட கவலைப்படல ஆனா தரம் என்று ஒன்று இருக்கிறது you cannot call the honorable prime minister by his name you cannot call the chief minister of our state by his name you cannot ridicule them because they elected people நீங்க தைரியமா எங்கட்ட வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பத்தி கமெண்ட் போடுறனால

கச்சத்தீவை மீட்டு தாருங்க ஐயா கச்சத்தீவை தாரவாத்தது யார் ஐயா அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதிலும் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறு கேக்குறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்க சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிருமா சிங்கம் வேட்டைக்கு போவான் வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிருவான் அந்த மாதிரி சிங்கமா இருக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமா இருக்க கூடாது இது எதுக்காக சொல்றனா தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லைன்னா அவரை பத்தி நான் பேச மாட்டேன் அங்க வந்து

நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக் கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க பாராட்டினீங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும்போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்னும் சாதிக்க போறதில்லை இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நாடல்ல

நீட்டை பற்றி சொல்கிறீர்கள் திராவிட முதலேட்டு கழகம் தெரியாதா நீட்டை கொண்டு வரும் ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் தகுதி இருப்பவர்கள் பதவிக்கு வர வேண்டும் தகுதி உள்ளவர்கள் அந்த பணிக்கு செல்ல வேண்டும் இங்கு காவல்துறை நண்பர்கள் அவங்க பிசிக்கல் டெஸ்ட் இல்லாம எந்த ஒரு பரீட்சையும் இல்லாமல் நீங்கள் காவல் அதிகாரியை அமர்த்தி விட முடியுமா அமர்த்தலாமா பணி சிறப்பாக இருக்குமா ஐஏஎஸ் படித்தவர் வந்து படிச்சு முடிச்சிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் கத்துக்கிட்டு வந்து உட்கார வந்து ஐஏஎஸ் ஆக முடியும் இல்ல அவர் பாஸ் ஆகி விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா பரிசு எழுத வேண்டாம் சொல்ல முடியுமா அதே மாதிரிதான் நீட்டு ஒரு உயிரை பாதுகாக்க செல்பவரை உயிர்காக்கின்ற ஒரு மருத்துவரை அந்த மருத்துவர் அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்று பரீட்சை சொல்லியிருக்கிறார்கள் ஆறு லட்சத்தில் துவங்கி இன்று இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல் கேபிட்டேஷன் பாஸ் போய் எம்பிபிஎஸ் போயிடலாம் என்பதை வேண்டாம் என்று எதற்காக சொல்கிறீர்கள் சொல்லுங்க சொல்லுங்க எனக்கு யாரால்தான் சரி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும் அது தேவை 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 தகுதி இருப்பவர்கள் தான் அந்த அந்த பணிக்கு செல்ல முடியும் வேலை தெரிஞ்சுதான் மெக்கானிக்கா இருக்க முடியும் ட்ரெயின் ஓட்ட தெரிஞ்சா ட்ரெயின் ஓட்டணும் பஸ் ஓட்டணும் போய் ட்ரெயின் ஓட்ட சொல்லக்கூடாது இல்லங்க பாவங்க ஓட்டுட்டோம் அதுக்கெல்லாம் பரிசு வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது ஒன்னொன்னு சொல்லியிருக்காரு எதை கேட்டாலும் பாசிசம் அரசு பாசிசம் அரசு ஐரோனா பதர் மை டியர் ஃப்ரெண்ட் விஜய் நோஸ் மீனிங் ஆஃப் பாசிசம் பெனிடோ முசலி மொசோலினி ஹிட்லர் இவங்க எல்லாம் கடைபிடித்தது பாசிசம் அது படிச்சிருப்பார் நினைக்கிறது தெரியல பேசுறார் அவர் அது துன்புறுத்துபவர்கள் இனப்படுகொலை செய்பவர்கள் பிறரை துன்புறுத்தி வாழ இயலாமல் செய்பவர்கள் தான் ஸ்ட்ராங் ரைட்டிஸ்ட் வலதுசாரிகள் ஆனா அப்படிப்பட்ட ஆட்சியை நடந்து கொண்டிருக்கிறது உண்மையை பேசுங்க இங்க துன்புறுத்திட்டு இருக்காங்களா அப்புறம் சொல்றாரு இஸ்லாமியருக்கு எதிரியாக இருப்பவர் மோடின்றாங்க அப்ப காஷ்மீரில் இருபத்தி தொகுதி ஜெயிச்சாங்கல்ல ஐயா அங்க இருக்கிற காஷ்மீர் பெண் முத்தலாக்கை நீக்கி இஸ்லாமிய சகோதரிகளுக்கு வந்து வாழ்வை கொடுத்தாரு அங்க இன்னைக்கு வந்து ரக்ஷா பந்தன் இன்னைக்கு மோடிஜி அவர்களுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று இஸ்லாமிய சகோதரிகள் துடித்தார்களே அப்ப அவர் மீது நம்பிக்கை இல்லையா துன்படுத்தி ஏங்க ஒரே ஒரு ராமர் கோயில் கட்டியதால் எங்கேயாச்சும் மோடிஜி அவர்கள் பனிரெண்டு கால ஆட்சியில் எங்கேயாச்சும் நான் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை கேட்கின்றேன் எங்கேயாச்சும் ஒரு மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்களா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தாங்க ராமர் கோயிலும் கட்டப்பட்டது மசூதியும் கட்டப்பட்டது டோன்ட் பிளான் ராங் இன்ஃபர்மேஷன் டு பப்ளிக் நீங்க தான் மதவாத உணர்வை தூண்டிக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க அந்த ஒற்றுமை எவ்வளவு தூரம் போயிருக்குன்னா அபுதாபி செல்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்குது அபுதாபி வந்து யுனைடெட் அரவெரி மீன்ஸ் த முஸ்லீம் கண்ட்ரி அங்க பேட்ஸ் மந்திர் நாராயணசாமி சாமி பேட்ஸ் மந்திர் ஒரு இந்து கோயிலை யுஏஇயில அரபு நாடுகளில் அபுதாபியில கூகுள் பண்ணி பாருங்க இப்போ இப்ப தெரியும் பேட்ஸ் மந்தி கட்டியிருக்காங்கன்னா யாரால அப்பொழுது அங்க இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரருக்கு மோடிஜி மீது நம்பிக்கை இருக்கிறது மோடிஜி இஸ்லாமியரை துன்புறுத்துகிறார் என்று தெரிந்தால் அங்கு கோயில் கட்ட விட்டு இருப்பாங்களா கேட்கிறேன் என் விஜய் அவர்களை டோன்ட் ப்ளான் த சிம் இருப்பவன் துறாங்க இன்ஃபர்மேஷன்ஸ் இஸ்லாமியருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் எதிரிகள் அல்ல டூ நாட் ரிப்பீ த சேம் திங் டைம் அண்ட் டைம் கேம் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் என்று சொன்னாலும் அது உண்மையாகி விடாது இஸ்லாமிய சகோதர சகோதரி அனைவரும் மோடிஜியின் சிறந்த ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தேவற்ற அந்த காட்சியை மாற்றுவதற்காக முற்படாதீர்கள் விளைவுகளை சந்திக்க வேண்டிய சொல்லிக்கொள் அதுக்கு எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்றார் அப்ப மோடிஜி ஆட்சி வந்த பிறகு எத்தனை பேரை ஆறு பேரை வந்து தூக்கு தண்டிலிருந்து மீட்டவர் மோடிஜி அவர்கள் அங்கு கைது செய்யப்பட்டு உடனடியாக விடுவிக்க சொல்வது மோடிஜி அவர்கள் ஒரு ஒருவர் ஒரு மீனவ சகோதரர் கூட மரணம் அடையவில்லை இந்த 12 கால ஆட்சியில் டு யூ டேட்டா வித் யுவே டு யூ ஹேவ் இட் ஒரு உன்னத தலைவரை இழுபடுதாதே அதுக்கப்புறம் அப்புறம் சொல்றார் கட்சதீவை வீட்டுதாரம் கேன்றார் ஐயா கச்சத்தீவை தாரவாத்தது தெரியயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பண்டார நாயக்க அம்மாவோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க அந்த ஒப்பந்தம் போட்டதுக்கு காரணம் அன்று திராவிட முன்னேற்ற ஆட்சி கலைஞர் ஆட்சி கலைஞர் குரல் கொடுத்திருந்தால் இது நடக்கக்கூடாது இது ஒருபடி மண்ணை நாங்கள் கொடுக்க இல்லை என்று சொல்லியிருந்தால் அன்று கச்சத்தீவு தாரை வாத்து கொடுத்திருக்க மாட்டார்கள் ஆனால் ஒருவே ஒருவர் அது கொடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அடல் பிகாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தை சொன்னார் இது கொடுக்கப்படக்கூடாது என்று சொன்னார் வாஜ்பாய் ஜி அவர்கள் அதை தடுக்க முயன்றார்கள் கலைஞர் அவர்கள் கொடுக்க முயன்று கொடுத்து விட்டார்கள் என்ன பண்ணணும் மோடிஜி அவர்களே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் சேர்ந்து இந்த மண்ணை தாரைவாத்து கொடுத்து விட்டார்கள் நீங்க உங்களுடைய அதிகாரத்தை வைத்து அதை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்க அதை வந்து இவர்கள் செய்யவில்லை என்று விடாதீர்கள் அதற்கான முயற்சியை மோடிஜி அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் இருப்பார்கள் ஆக எதையும் தப்பா சொல்லிடாதீங்க தாரை வாய்த்து கொடுத்ததை பற்றி சட்டமன்றத்தில் பலமுறை முறை பேசியிருக்கின்றேன் ஆக தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார் எதுக்காக சொல்றேன்னா இது போன்று பலரும் தவறான செய்திகளை பரப்பும் போது வேதனையாக இருக்கிறது ஆக இதையெல்லாம் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே இன்று நீங்க பாக்குறீங்க பல கிடங்களில் ஆணவ கொலைகள் நடக்கிறது திடீர் திடீர்னு கொலை சம்பவங்கள் நடக்கிறது இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிட்டது நான் காவல்துறையை குறை கூறவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் போதைக்கு அடிமையாகின்ற இளைஞர்கள் அதிகமாகிவிட்டனர் தமிழகத்தில் என்பதை உணர வேண்டும் அது போதையின் கொடுமைதான் போதையின் வெளிப்பாடுதான் போதை பொருளின் வெளிப்பாடுதான் இளைஞர்களை தூண்டுகிறது மக்களை தூண்டுகிறது ஆகியவரை ஒடுக்க முயற்சி செய்யுங்கள் அன்பு சகோதரர்கள